vaali அவர்கள் எழுதி இயக்கிய நாடகத்தில் நடிச்ச அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
இந்தியா டுடேன்னு ஒரு நாடகம் கவிஞர் vaali எழுதுது. இதில் ஆச்சி Manorama ஐஎஸ்ஆரும் ஜோடியாக நடிப்பாங்க.
ம்.
இது கதை என்னன்னா, barathiyar வந்து இப்போ இருக்க நிலைமையில ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே எல்லா இடத்தையும் பார்த்து ஒரு மாதிரி கொதிச்சு போய் எல்லாத்தையும் பேசி போகிற மாதிரி ஒரு நாடகம். நான் வந்து அப்போ தான் vaali சாரை பார்க்குறேன். என்ன கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நடிக்கிறவங்களை எல்லாம் சுற்றி உட்கார வச்சு ஸ்கிரிப்டை படித்தார். எல்லாரும் ஒப்பீனியன் சொல்கிறாங்க. நான் அப்போ தான் புதுசாக அறிமுகமானவன். என்ன வந்து என்ன ஓய் நீ பாட்டுக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கு, ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னாரு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த நாடகத்தில் அவன் ஏறி ஏறுன்னு ஏறி இருப்பார். இருக்கிற அபலங்களை எல்லாம் பார்த்து திட்டிருப்பார். அவர் என்ன இப்போ அந்த அந்த நாடகத்தில் என்னென்னா, barathiyar வந்து பத்திரிகைக்காரங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பார். ஒரு பத்திரிக்கை அவர் விடலை. அப்போ நான் சொன்னேன், நம்ம நாடகத்தை பற்றி விமர்சனம் எழுதுறவங்களே அவங்க தான், நீங்கள் அவங்களையும் சேர்த்து திட்டினா எப்படி சார் நம்மளை எழுதுவாங்க அப்படின்னு. பழக்கு போய் அதெல்லாம் தூத்துடுவோம் அப்படின்னாரு. அவ்வளோ பெரிய மனுஷன் அப்படி சொன்னது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆமாம், பெரியவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் இருந்து கூட நல்ல கருத்து வந்தால் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
ஓகே.
ஆமாம்,
ம், ம். சரி.
vaali சார் வந்து முழுக்க முழுக்க காமெடியாக ஒரு நாடகம் எழுதினார். இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு கமல் சாரும் ரஜினி சாரும் ஒரு நடித்த படத்தை ஸ்ரீதர் இயக்குனார். அந்த நேரத்தில் முதுமை ஊஞ்சல் ஆடுகிறது அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதை வந்து v s raghavan வந்து அந்த நாடகத்தை போட்டார். v s raghavan பெரிய நடிகர். அதில் அவர் வந்து போடும்போது அதில் மூத்த கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. தில்லானா மோகனாம்பாள்ல பாலையா கூட நடிப்பாங்க, சரஸ்வதி அந்த அம்மாலாம் நடிப்பாங்க. அப்புறம் பிரபாகரன் உன்னை போல் ஒருவன் ஜெயகாந்தன் சார் அவர் படத்தில் நடித்தவர், அவார்டெல்லாம் அந்த படத்துக்கு கிடைச்சி. அவர் பெரிய பெரிய நடிகர்லாம் நடிக்கிறாங்க. நான் தான் சின்ன பையன் அந்த நாடகத்தில் நடித்தோம். அதை வந்து ஒரு நாள் ரிஹர்சல் பார்க்க வந்திருந்தாங்க vaali சார். அப்போ வந்து சீன் பிசின் நடந்துகிட்டு இருக்குது. நான் வந்து v s raghavan சாருக்கு வேலைக்காரனாக இருப்பேன். அதில் அப்போ வந்து அந்த சீனில் எல்லாரும் டைலாக் இருக்கும், எல்லாம் இருக்கும். நான் மட்டும் அனாதையாக நிற்பேன். ஒரு டைலாக் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எனக்கு கடுப்பாக இருக்கும், நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ரிஹர்சலு அப்போ வந்து திடீர்னு முதலாளி வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துறாரு. உடனே நான் ஆளுக்கு முதல்ல போய் அவரை தூக்கிட்டு, ஐயோ முதலாளி மயக்கடிச்சு விழுந்துட்டாரு, சீக்கிரமாக தண்ணி எடுத்துட்டு வாங்க, மூணு மாத சம்பளம் பாக்கி இருக்கு அப்படின்னா. பயங்கரமாக அவர் vaali சார் சிரிச்சு, நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கு அப்படின்னாரு.